வணக்கம். அஹ், கருத்துக்களம். அஹ், இன்றைக்கு ஆறாம் தேதி மாசி மாதம் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நாங்கள் கருத்துக்களம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு சந்திக்க வேண்டிய சந்திக்க இருக்கிற விஷயம் அஹ், சுதந்திர தின விழாவில் தமிழர்களின் பங்கு பற்றியது தொடர்பாக இன்றைக்கு ஒரு பரவலான சர்ச்சை ஒன்று வடகிழக்கு பகுதி தமிழர்களிலும் புலம்பெயர் தமிழர்களிலும் ஈடுபட்டு ஈடுபட்டு கொண்டிருக்குது. அது அதில் இருக்க பாரதூரமான விஷயங்கள், அதில் இருக்க சாதகமான விஷயங்கள், அதில் உள்ள எதிர்விளைவுகள், இப்படி பலரும் பல விஷயத்தையும் கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயம் சம்பந்தமாக நாங்கள் வாசுதேவனோட கதைக்க இருக்கிறோம். வாசுதேவன் இங்கே இருக்கிறார். என்னோட வாசுதேவன் ஒரு பல்வேறுபட்ட தொண்டு நிறுவனங்களுடன் சேர்ந்து பகுதி நேரமாக தனது வேலை நேரம் தகுந்த நேரங்களில் மக்களுக்கு உதவி செய்யும் பணிகளில் பலவற்றில் ஈடு- உ- அஹ் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். புலம்பெயர் நாட்டிலையும் நாட்டிலையும் அஹ், குறிப்பாக ம், அஹ், குழந்தைகள் சம்பந்தமான குழந்தைகளுக்கு உதவி செய்தல் சம்பந்தமான விஷயங்களில் பல்வேறு தரப்பட்ட அமைப்புகள் இருக்கின்றன. அவற்றில் குறிக்கப்பட்ட ஒன்று ஏடு, இரண்டாவது வ- செஞ்சோலை.
செஞ்சோலை.
இந்த ரெண்டு அமைப்புகளுடைய மிக நெருங்கிய தொடர்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நபர். வணக்கம் வாசு.
வணக்கம். சாரி.
இன்றைக்கு இலங்கையில் நடக்கிற சம்பவங்களுக்குள்ள, அரசியல் மாற்றங்களுக்குள்ள அண்மையில் நடந்த முக்கியமான விஷயம் ஒன்று சுதந்திர தின கூடா கூட்டத்தில் தமிழர்கள் பங்கு பெற்றியது. எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து தமிழர்கள் பங்கு பெற்றாமல் இருந்திருக்கிறோம். பங்கு பெற்றையில் அதுக்குரிய காரணங்கள் இருந்தது, போராட்டம் நடந்தது, ஆயுத போராட்டம் நடந்தது. இன்றைக்கு அஹ், போன முந்தினாத்து சம்பந்தனும் அஹ், சுமந்திரனும் பங்கு பெற்றிருக்கோம். இது சம்பந்தமாக காரசாரமாக வருது, நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க. உங்களுடைய அபிப்பிராயங்களை களத்துக்கு வைங்க.
இதில் தமிழர்கள் பங்கு பெற்றினதிலும் பார்க்க நான் நினைக்கிறேன், தமிழ் தேசிய தேசியத்துடன் அரசு சம்மந்தப்பட்ட அரசியல்வாதிகள்லாம் பெரிதாக பங்கு. ஏனால் கதிர்காமர் தமிழர் தான். அவர் ஒரு காலத்தில் ஒரு வெளிநாட்டு அமைச்சர் இருந்தவர், மிகவும் முக்கியமான இருந்தவர். அதே போல் வேறு வேறு டக்ளஸ் சிவானந்தா ஆக்கள் தொடர்ந்து பங்கு பெற்றி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த தமிழ் தேசிய அரசியலுக்கு உட்பட்ட ஆக்கள், குறிப்பாக நான் நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணி முடிவெடுத்தது, தாங்கள் இலங்கையில் மக்களுக்கு சுதந்திரம் இல்லாதபடியால் தாங்கள் தான் சுதந்திரத்தில் கலந்து கொள்வது இல்லை என்று. அந்த முடிவுக்கு பிறகு, அந்த முடிவு எடுத்த பிறகு முதல் முதலாக சம்பந்தனும் சுமந்திரனும் கலந்துருக்கிறார்கள். இது பற்றி பலரும் பல்வேறு விதமான சர்ச்சைகளை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த சுதந்திர தினத்தில் இதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்தது.
ம்.
இது ஒரு தரமே கருத்தில் கொள்ளவில்லை. அதாவது மூன்று பேர், ஒரு தமிழர், ஒரு சிங்களவர், நான் நினைக்கிறேன் ஒரு பரங்கியனத்தான் இருக்கணும்.
ம். ஓ.
அது முக்கியமாக அந்த மொழிக்கு தான் அவர்கள் அங்கே இடம் கொடுக்குறாங்க. தமிழர் முஸ்லீம் இல்லை.
ம்.
அப்போ ஒரு தமிழ் பேசும் ஒருவரும் ஆங்கில மொழியில் ஒருவரும் சிங்களவர், இவர்கள் மூவரும் இளைஞர்கள்.
ம்.
இவர்கள்தான் இந்த நாட்டின் எதிர்காலத்தவர்கள்.
ம்.
இவர்கள் ஒரு மெசேஜ் ஒன்று கொடுத்தவர்கள்.
ம்.
இந்த மெசேஜை பற்றி ஒரு தரம் கதைக்கல ஒரு மீடியா, அதாவது குறிப்பாக புலம்பெயர் சமூகத்தில் உள்ள தமிழ் மீடியாக்கள் எதுவுமே கொடுக்கல.
ஒரு மீடியாக்களும் வரையும். ம்.
அது என்னண்டா அதில் என்ன சொல்லினோம் என்று சொன்னால், இந்த அறுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை நாங்கள் இன்று கொண்டாடும் போது நாங்கள் இந்த இந்த யுத்தத்தில், அதாவது கட நடந்து முடிந்த யுத்தத்தில் இன மத பாடுபாடின்றி அனைவருக்கும் அவர்கள் ஒரு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
இது ஒரு பெரிய விஷயம். அதாவது இவ்வளவு காலம் நடந்த சுதந்திர தின கொண்டாட்டங்கள்ல இது ஒரு வித்தியாசமான சுதந்திர தின கொண்டாட்டம். அதாவது இது வந்து ஒரு ரீகன்சிலியேஷன், அதாவது இந்த இனங்களுக்கு இடையிலான உறவை வலுப்படுத்துவதற்கான ஒரு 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 நிகழ்வாகத்தான் இந்த இது நடைபெற்றது. எனவே இது ஏற்கனவே இது முத அமைச்சரவையில் தீர்மானிக்கப்பட்டு இந்த இந்த உரை, இது ஒரு நல்ல ஒரு உரை உண்டு, அது ஆங்கிலத்தில் இருக்குது, வேணுமென்றால் இந்த இன்டர்நெட் வெப்சைட்லாம் பார்க்கலாம். அதை அதை தமிழில் மொழிபெயர்த்து கூட ஒரு இணையதளங்களும் போடல. ஏனென்றால் அவர்களுக்கு அதில் அக்கறை இல்லை. அதாவது இது வந்து இது வந்ததுன்னு சொன்னால் இது இது ஒரு இது ஒரு பெரிய விஷயம், இந்த இனங்களுக்கு இடையிலான உறவுகளை மேம்படுத்துறதுக்கான ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து அவர்களுக்கு தெரியும், சுமந்திரனுக்கும் சம்பந்தனுக்கும் இப்படி செய்ய போகிறான்னு தெரியும். எனவே இலங்கை அரசாங்கம் இப்படி ஒரு வேலையை செய்யக்கல, நாங்களும் எங்கள் சார்பில் ஒரு சமிக்கையை காட்ட வேண்டும். இந்த சமிக்கை தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. சம்பந்தர் அங்கே போய் நித்திர தான் கொண்டவர், அவர் எங்கே போனாலும் இருக்கிற கண்ண மூடி கொண்டு இருக்கிறார்.
ம் ம்
அப்போ இது மற்றது கிட்டத்தட்ட அதாவது எழுபத்தி ரெண்டாவது நான் நினைக்கிறேன் நாற்பது வருஷம் முப்பது முப்பது வருஷத்துக்கு மேலே என்ன முப்பது வருஷத்துக்கு மேலே நாற்பது நாலு வருஷத்துக்கு மேலே எடுத்த ஒரு முடிவு.
ம் நாற்பது நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம். ம்
அதுக்கு பிறகு எவ்வளவோ அரசியல் மாற்றங்கள் நடைபெற்றிருக்கின்றது. மற்றது இப்போ இலங்கை மக்களுக்கு சுதந்திரம் கிடை அதாவது குறிப்பாக தமிழ் பேசும் மக்களுக்கு, தமிழர்களுக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்றதுக்கு தமிழர்களே முட்டுக்கட்டையாக இருந்திருக்கிறார்கள்.
தமிழர்களும் முக்கிய காரணம் பற்றியான
ஓ அதாவது எண்பத்தி ஏழாம் ஆண்டு, நான் இப்போ இதில் ஒரு விஷயத்தை சொல்லாமல், எண்பத்தி ஏழாம் ஆண்டு திரு இந்த தமிழர் விடுதலை கூட்டணியின் த தலைவர் அமுதலிங்கம் அவர்கள் மிகவும் நெருங்கியவர்களிடம் சொன்ன விஷயம், அதாவது வந்து இந்திய இராணுவம் வந்திருக்கிறது, இந்தியா வந்து மிகவும் நல்ல ஒரு தீர்ப்போட வந்திருக்கிறது. இதை இதற்கு வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கமோ அல்லது சிங்கள பேரினவாதிகளோ தடை போடுவார்களே இருந்தால் இந்திய இராணுவம் இராணுவ ரீதியாக தங்களோட எல்லையில வந்து போர்டர்ல வச்சுக்கொண்டு வடக்கு கிழக்கு இணைந்த மி அதிகூடிய தீர்வுடைய ஒரு சுயாட்சியோ சுயாட்சிக்கு மேலாக ஏற்படுத்த முடிக்கிறதுக்கு இருந்தவர்.
சுயாட்சி சுயாட்சியை ஏற்படுத்த முடியும். ம்
இப்போ இது வந்து அமுதலிங்கம் தண்டை வாயால சொன்னார். இவர் அது நடந்து கொஞ்ச நாள் அமுதலிங்கம் சுட சுட்டுக் கொல்லப்படுறார்.
கொல்ல ஆ
எந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராடினார்களோ அந்த அரசாங்கத்திலேயே ஆயுதத்தை வாங்கி, அதே அரசாங்கத்திட்ட ஆயுதத்தை வாங்கி நாங்கள் இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக தாக்குதல் நடத்தியிருந்தோம்.
யா ம்
அப்ப அப்படியெல்லாம் செய்து கொண்டு செய்ய செய்ய முடியும் என்று சொன்னால் சம்பந்தனும் தமிழ் பேசும் மக்களின் நன்மைக்காக அவர் போய் நிற்கிறதுல பிரச்சனை இல்லை.
ம் ஓ ம்
இப்போ இதுல பிரச்சனை என்னன்னு சொன்னால் இங்கே வெளிநாட்டில் இருக்கிற ஆக்களும் மற்றது இலங்கையில குறிப்பாக தமிழ் பிரதேசங்களில் இருக்கிற சில அரசியல்வாதிகளும் தான் இந்த பிரச்சனையை பெருசாகி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அவர்கள் அவர்களுக்கு கூட இந்த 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 சமாதான ரீகன்சிலியேஷன் சம்பந்தமாக புரிந்துணர்வு, இனங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வுக்காக நடைபெற்ற அந்த அந்த விஷயம் சம்பந்தமாக அவர்கள் அக்கறையை காட்டவில்லை.
ம்
அவர்கள் வந்து அரசியல் சுயலாபம், ரெண்டு பேருக்குமே அரசியல் சுய சுயலாபத்தில் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அல்லது தேசிய வரியை ஊற்றுவார்கள், தேசிய வரியை ஊற்றுவதற்காக.
மற்றது தேசிய வரி, அது இங்கே இருந்து நடக்குது. இங்கே இருக்கிறவர்களுக்கு என்னன்னா தேசிய வரியை விடுறார்கள். இவர்கள் ஒரு பிரச்சனையை மிகவும் வடிவாக புரிந்து கொள்ள வேணும்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு தேர்தல் நடந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு, இந்த யுத்த முடிவுக்கு பிறகு ரெண்டு தேர்தல் நடந்திருக்கு.
ம்
இந்த ரெண்டு தேர்தல்லையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு கட்சியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வச்ச கொள்கை என்னன்னு சொன்னால், ஐக்கிய இலங்கைக்குள், அதாவது இலங்கைக்குள், ஐக்கிய இலங்கைக்குள் அதை நாங்கள் ஒரு என்னென்னு சொல்லலாம், நான் தனியாட்சி என்று கூட கூ கூறாமல் அது ஒரு ஃபெடரலாயும் போகலாம், ஏதோ அதுக்கு, அதாவது இலங்கைக்குள் ஒரு தீர்வு, அதற்கு அந்த மக்களும் வாக்களித்திருக்கிறார்கள்.
சுயாட்சி, ஃபெடரல் சுயாட்சி என்று சொல்லி. ஓ ஓ ம் ம்
எனவே இலங்கைக்குள் ஒரு தீர்வு என்றால் அது இலங்கை கொடியும் தானே, மக்கள் அதுக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள்.
ஓ ம்
இப்போ நீங்கள் இப்போ இல்லை என்று சொன்னாலும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு சம்பந்தன் மே தின ஊர்வலத்தில் ஒரு சிங்கக்கொடியை காட்டுறார்.
ம்
அது அதுக்கு இவ்வளவு எதிர்ப்பு வந்ததுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடந்த மாகாண சபை தேர்தலில் அமோக வெற்றி பெறுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு.
ஓ
அப்போ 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 உண்மையாகவே அங்கே உள்ள மக்கள் இந்த சிங்கக்கொடியை நிராகரித்திருந்தால் அவர்கள் போட்டிருக்க மாட்டார்கள், பெரிய துரோகம் என்றிருப்பார்கள்.
ம் ம்
ஆனால் செய்யலை. பிறகு இப்போ ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் ஒரு தடவை கொடுக்கப்பட்டிருக்கு.
தமிழற்ற தேசிய இன பிரச்சனைக்கு, அரசியல் பிரச்சனைக்கு தீர்வாக வருகிற எந்த தீர்வும் ஐக்கிய இலங்கைக்குள் தான் தீர்வு என்றது இன்னும் நாங்கள் திட்டவட்டமாக சொல்லல. அதை சொல்லாமல் இருக்கிறதுலேயும் ஒரு தவறு இருக்குது. அந்த அந்த தீர்வை நாங்கள் முன்வைக்கிறோமா இருந்தால் பல இடங்களில் ஒஃபிஷியலாக அறிவிக்கிறோம், ஒஃபிஷியலாக சைன் பண்ணுறோம், ஒஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணுறோம். ஆனால் மக்கள் மத்தியில் ஓப்பனாக சொல்லி அதை வெளிப்படையாக சொல்லி இலங்கைக்குள்ள தீர்வு என்று கதைப்போமா இருந்தால் மகிந்த சம்பந்தரும் சுமந்திரனும் இன்றைக்கு சுதந்திர தின விழாவில் கலந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது, அந்த அவசரம் இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா நாங்கள் அப்படியான ஒரு கூட்டு இலங்கைக்குள்ள தான் இருக்க போகிறோம்னு சொன்னால் அதில் என்ன பிரச்சனை? வேற பிரச்சனையை அணுகிறதுக்கும் அது ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கும். அப்போ நாங்கள் எப்படி இதை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் முழுக்க முழுக்க நாங்கள் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு, எழுபத்தஞ்சாம் ஆண்டு அல்லது எண்பதாம் ஆண்டு காலநிலையிலும் அந்த போராட்ட காலகட்டத்தில் இலங்கையில் இருந்த அரசியல் நிலைமைகளையும் மண்டையில வச்சு கொண்டுதான் நாங்கள் இன்றைக்கு எதிர்க்கிறோமா?
ம் இல்லை, இதில் ஒரு வேடிக்கையான விஷயம்
அப்படி அப்படி எதிர்க்கிறோமான்னு சொன்னால் நாங்கள் இன்னும் முன்னேறவில்லை. இன்றைக்கு கன மாற்றங்கள் நடந்திருக்குது, சேர்ந்திருக்குது, முன்னேறவில்லை என்று தான் அர்த்தப்படுது.
இல்லை இல்லை இதில் வேடிக்கையான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த ஆறாவது திருத்த சட்டம் மூலம் நினைக்கிறேன், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அதாவது த பிரிந்து போகிறதுக்கான அவர்கள் சத்தியப்பிரமாணம் எடுக்க வேண்டும் என்ன, அப்போ பிரிந்து போடா கூடான்னு சொல்லி சத்தியப்பிரமாணம் எடுக்கணும்னு சொல்ல உடனடியாக தமிழர் விடுதலை கூட்டணி அப்போ இருந்தது, அவர்கள் நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லி விட்டுட்டு போனவர்கள்.
ஓ, பிரிஞ்சு போகக்கூடாதுன்றது எல்லாருக்கும். ஓ ஓ ம் ஓ
அப்போ விட்டுட்டு போனவர்கள் தொடர்ந்து அப்படி செய்தார்களா?
இல்லை சேர்ந்து.
எண்பத்தி ஏழாம் ஆண்டு திருப்பி போகிறார்கள்.
ஓ
அப்போ உண்மையாக நாங்கள் என்ன செய்யணும்? உண்மையிலே அப்படின்னா நாங்கள் இனி ஒரு தரமே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க முடியாது.
ஓ
அப்போ நிலைமை இதுதான். என்ன, நாங்கள் எங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி எங்களோட அரசியல் உள்நோக்கங்களுக்காக தான் இதில் மாத்திரமே ஒழிய உண்மையில வந்து இது, அதாவது வந்து இலங்கை அரசாங்கத்துடன் இப்போ இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில் இன்றைக்கு உலகம் எப்படி வந்திருக்குன்னு சொன்னால், அது எந்த நாடாக இருந்தாலும் நீங்கள் இன்டராக்ட் பண்ணணும், தொடர்ச்சியாக அவர்களுடன் போய் கொண்டிருக்கணும், தொடர்பாடல் இருக்கணும்.
ஓ ஓ ம் தொடர்பாடல் இருக்கணும்.
அது இப்போ எங்கே என்றாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இது வந்து சொந்த பிரச்சனை இல்லை, இது அரசியல்.
பட் குறிப்பாக இந்த முறை நடந்த சுதந்திர தின விழா வந்து இப்போ கடந்த காலங்களை போல அல்லாது மிக அடக்கமாக, மிகவும் சிம்பிளாகவும், மிகவும் குறைஞ்ச தொகையான இராணுவத்தினரும் அவர்களும் பிரசன்னத்துடனும் மற்றது ஐக்கியத்தை குறிப்பிட்டு தான் செய்யப்படுறது.
ம். அது
கடந்த வருஷம் சொன்னதும் போலும் வேறையாக இருக்கலாம், ஆனால் இந்த வருஷம் செய்யப்பட்டது வேறையாக இருந்திருக்கு.
நிச்சயம் நிச்சயமாக கடந்த வருஷம் கடந்த ஐந்து வருடங்களாக, அதாவது யுத்தம் நடந்து முடிந்த பிறகு கடந்த ஐந்து வருடங்களாக இந்த அரசாங்கம் செய்ததுன்னு சொன்னால் யுத்த வெற்றியை கொண்டாடுற ஒரு சுதந்திர தினமாக தான் வச்சது.
ம் ம்
அதாவது அதுவும் தமிழர்களை வெற்றி கொண்ட ஒரு சுதந்திர தினமாக தான் நடந்தது.
அப்படி இல்லை இது.
இது அப்படி இல்லை. இது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு மைல்கல். அதாவது வந்து அப்படி ஒன்றில் இருந்து இலங்கையில இனங்களுக்கு இடையிலான ஐக்கியத்தை நிறுவுறதுக்காக ஒரு அடித்தளமாக தான் இந்த சுதந்திர தினம் கொண்டு போட போடப்பட்டிருக்கு. ஆனால் இந்த ஊடகங்கள் ஒன்றுமே அதை பற்றி போடல.
ம்
அதான் சொன்னேன், அந்த அந்த மூன்று மூன்று பேரும் அந்த வாசிச்சது வந்து மூணு மூன்று மொழியிலையும் வாசிக்கிறார்கள்.
ம்
இது ஒரு இது ஒரு அடையாளம்.
ம்
இந்த அடையாளங்களை நாங்கள் பற்றி கொண்டு தான் நாங்கள் எங்கட தொடர்ந்து அரசியலை செய்ய வேண்டும்.
ம்
நாங்கள் அதை விட்டு போட்டு என்ன செய்யணும், எங்கட உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுத்து இருக்கிறோம். என்ன
ஆனால் தமிழர் தமிழரசு கட்சியின் முடிவு எப்படி எடுக்கப்பட்டது? தமிழரசு கட்சிக்குள்ள முடிவு எடுக்கப்பட்டிருக்குது இல்லை?
நான் நான் நினைக்கிறேன், இது கட்சி முடிவு எடுக்கப்படவில்லை, இது கட்சியின் முடிவு அல்ல.
ஏன்னா சிற்றம்பலம் அவர்கள் அதுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் விடுறார்.
ஓ இப்ப அது அவர் விடுறார். உண்மையில வந்து இது சும சுதந்திர சுமந்திரனும் சம்பந்தனும் தான் தனிப்பட்ட முடிவு என்று சொல்கிறார்கள்.
சம்பந்தம் ம்
ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்போட எனக்கு எந்த வித உடன்பாடும் இல்லை, அரசியல் ரீதியாக எந்த உடன்பாடும் இல்லை. ஆனால் அவர்கள் தனிப்பட்ட முறையில் எடுத்திருந்தாலும் அதை வரவேற்கத்தான் வேண்டும்.
ம்
ஏனென்று சொன்னால் இந்த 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 தொடர்ந்தும் நாங்கள் முரண்பாடுகளை வளர்த்து கொண்டு அரசியல் இந்த இந்த பிரச்சனையை கதைக்க முடியாது.
சரி.
நாங்கள் ஒரு இடத்துல இருந்து கதைக்கணும் என்று சொன்னால் அவர்களுடன் கதைக்க வேணும், அவர்களுடன் பேச வேணும், அவர்களுடன் பழக வேண்டும்.
ம்
இது தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும்.
ம் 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 ம்
அது எல்லா மட்டத்திலையும் நடைபெற வேண்டும். இது நாங்கள் அங்கே இப்போ அதாவது அதான் சொன்னேனே, இப்போ சம்பந்தன் மே தினத்தண்டு இலங்கை கொடிய ஸ்ரீலங்கா கொடியை பிடிச்சதுக்கே கொம்பு எழுந்தவர்கள்.
ம் ம்
ஆனால் அங்கே உள்ள மக்கள் அதை விரும்பினார்கள்.
ம்
இன்றைக்கும் அங்கே உள்ள மக்கள் இலங்கை தங்கட நாடுன்னு தான் நினைக்கிறார்கள்.
ம் ம்
நாங்கள் வெளியில இருக்கிறார்கள் கிட்டத்தட்ட முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வந்தா எங்களுக்கு அதை ஏற்றுக் கொடுக்க முடியாமல் இருக்கின்றது.
ம். அப்படின்னு சொன்னால் இப்போ இதுகளுக்கு எதிராக கதைக்கிற மற்ற இதர கட்சிகளை சேர்ந்த ஆட்கள் தங்களுடைய சுயநலங்களுக்காக இப்போ இந்த இந்த விஷயத்தை பயன்படுத்தி தமிழரசு கட்சியை அடக்கி வச்சுட்டு நாங்கள் வாக்கு பெற்றுக்கொண்டு நாங்கள் பாராளுமன்ற கதைகளை போகலாமா என்று ஒரு சுயநலத்துக்காக இந்த டிவிஷனை டெவலப் பண்ண போகிறீங்களா?
நிச்சயம். ம். இல்லை, அது இப்போ டிஎன்ஏக்குள்ள ஒரு பிளவு இருக்குத்தானே.
ஓ
டிஎன்ஏக்குள்ள வந்து தமிழரசு கட்சி தான் முன்னிலைப்படுத்த படுத்துகிறது, தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு வருகின்றது என்ற ஒரு பிரச்சனை இருக்குதானே.
ஓ பிரச்சனை இருக்கு. எஸ்.
அப்ப அந்த பிரச்சனை தான் இங்கே எதிரொலிக்கப்படுகிறது. இது இது மிக மோசமான ஒரு அரசியல்.
ம் ம்
இந்த அரசியலை நாங்கள் எப்போ விடுகிறோமோ அன்றைக்கு தான் உண்மையிலேயே தமிழ் பேசும் மக்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கும். இது காலங்காலமாக நடந்து கொண்ட பிரச்சனை. என்ன இப்போ இன்றைக்கு சுரேஷ் பிரேமச்சந்திரன், இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் தான் இன்றைக்கு தமிழர் அதாவது டிஎன்ஏக்கிலிருந்து முக்கியமான ஒரு பிரச்சனையாக எழுப்பியிருக்கிறார்.
ம் ஆ
எழுப்பவில்லை, அவர் சொல்லியிருக்கிறார் இது செய்யக்கூடாத விஷயம்.
ம்
இதே சுரேஷ் பிரேமச்சந்திரன் இந்திய இராணுவ காலகட்டங்களில் என்ன செய்தவர்ன்றது எங்களுக்கு தெரியும்.
ம் ஓ
அதுக்கு பிறகு மஹிந்த அரசாங்கத்தில் மஹிந்த ராஜபக்ச வந்து ஒரு ஒரு ஆலோசகராக, அதாவது செக்ரட்டரியாக இருந்திருக்கார் மினிஸ்ட்ரியில போய்.
ஓ ஓ ஓ
இப்போ இவ்வளோத்தையும் செய்து போட்டு இன்று வரைக்கும் எந்த ஒரு சுயவிமர்சனம் இல்லாமல் என்னென்று இவர் வந்து இதுக்குள்ள வந்து இப்படி சொல்லலாமன்றது எனக்கு இயலாது.
ம் ம் இந்த சுதந்திர தினத்துக்கு எதிராக இந்த கூட்டத்துக்கு போன.
கேட்கிறார். அப்போ உண்மையில அப்படி இல்லைன்னு சொன்னால் சுதந்திர அது அது செய்யக்கூடாதுன்னு இல்லை. ஓகே பிள்ளைன்னு சொன்னால் அப்போ நீ நீங்கள் வந்து உங்களை பற்றிய சுயவிமர்சனம் வைக்கணும்.
ம் ம்
நான் இபிஆர் இருக்கைகளை மண்டையன் குழுப்பை வச்சிருந்த நான் தான் சுட்டு நாங்கள்லாம் செய்து நாங்கள்லாம் அது முடிஞ்சுது.
ம்
அதே மாதிரி மைந்தாடு இருக்கைகளை எங்களுக்கு புலிக்கு பாயம் இருந்தது, அப்போ அவங்க சுடுவாங்க, நான் மைந்தோடு இருந்தேன் நான். ஆனால் இனி அப்படி செய்யலாம் அதை சொல்லினம் இல்லை.
ம் ம்
ஆனால் அவர்கள் அப்படி செய்யாமல் மற்றவர்கள் ஒழுங்காக இருக்கணும்னு சொல்றதுல எந்த நியாயம் எனக்கு கண்டா விளங்கல.
அல்ல, இவர்கள் அரசியல் ஒன்று இருக்குது தானே, ஐக்கிய இலங்கைக்குள்ள தான் தீர்வுகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று ஓப்பனாகவே சொல்லியாச்சு. அதுக்கு பிறகு இன்னொரு விமர்சனம் இருக்குது தானே, அப்போ ஏன் இன்றைக்கு இதுக்கு எதிராக நீங்கள் நிற்கிறீங்கன்னு சொல்லி.
ம்
ஓகே ஓகே இதில் என்னென்னா இப்போ தமிழர் தரப்பிலையும் புலம்பெயர் ஆட்கள்லையும் இருக்கிற இன்னும் ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், கைது செய்யப்பட்ட தமிழர்கள் இளைஞர்கள் விடுபடாமல் இருக்கிறோம்,
நிச்சயமாக ம்
காணாமல் போனவர்கள் பற்றி ஒன்றும் அறிய முடியாமல் இருக்குது. உதாரணத்துக்கு விபூஷிகாவும் அவருடைய தாய்களையும் பற்றி ஒரு முக்கியமான விஷயம், அந்த குழந்தை கைது செய்யப்பட்ட விஷயம். இன்னும் பல இடங்களில் தமிழர்கள் திரும்ப போய் குடியேறப்படவில்லை. இப்படியான கட்டத்தில் இதை செய்யலாமா, இது போகலாமா என்ற ஒரு விஷயம் ஒன்று ஒரு உணர்ச்சி பூர்வமாக வைக்கப்படுகிறது.
நிச்சயமாக நிச்சயமாக. ஆனால் இப்போ அரசாங்கம் வந்து இப்போ இத்தனை நாள் கிட்டத்தட்ட மூன்று கிழமை ஆகிறது.
நாலு கிழமை.
இப்போ அந்த நாலு கிழமையில அவர்கள் தொடர்ந்து இதற்கான வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் செய்யுமா செய்யான்றதை நாங்கள் சொல்ல முடியாது, இது அரசாங்கம் தான் சொல்ல வேணும்.
ம் ம்
ஆனால் அவர்கள் அதற்கான சகல வேலை திட்டங்களை செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள்.
ம்
அதாவது சிறை கைதிகள் சம்பந்தமான விவரங்களை அவர்களிடம் இருந்திருக்கணும்.
ம்
ஆனால் அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் கேட்டிருக்கிறார்கள், அவர்கிட்ட இல்லை போல தாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவு காலமாக அரசியல் செய்கிறார்கள், அவர்களிடம் இல்லை.
ம்
இவ்வளவு காலம் இவர்களை அரசாங்கம் வச்சிருக்கிறது, அரசாங்கத்திடம் இல்லை.
ம் ம்
அப்ப இது ஒரு பிரச்சனை இருக்கு. ரெண்டாவது பிரச்சனை இந்த மீள்குடியேற்றம். இது இது ஒரு பெரிய பிரச்சனை.
ஆ
நாங்கள் இந்த மீள்குடியேற்றம் பற்றி நான் மூன்று தடவை முக்கியமான அமைச்சர்களை சந்தித்து பேசினாங்க. ஃபாரின் மினிஸ்ட்ரிக்கு போனாங்க, பாதுகாப்பு அமைச்சுக்கு போனாங்க. இப்போ இந்த மீள்குடியேற்றம் பற்றி அவர்கள் அவை வைக்கணும் என்னென்று சொன்னால் இந்த இராணுவத்தின் நிலை நிலைநிறுத்தல், இராணுவம் அங்கே இருக்கணும், இராணுவம் அங்கே இருக்கிறதால தான் அவர்களுக்கு இது தேவையாக இருக்குது.
ம்
மற்றது பலாலி போன்ற பகுதிகளில் வந்து இந்தியாவின் பிரச்சனை இருக்கிறது. அதாவது இந்தியா இந்திய அரசாங்கம் வந்து விமானத்தை விமான நிலையத்தை விஸ் விஸ்தரிக்க போகின்றது, எனவே அதால் நாங்கள் அதை வச்சிருக்கணும்னு சொல்லி ஒரு விஷயம்.
ம் ம்
அடுத்தது கிழக்கு மாநிலத்தில் எடுத்தீங்கன்னா சம்பூரில் அதுவும் ஒரு இந்தியாவினுடைய ஒரு ஒரு ப்ரொஜெக்ட் வந்து இருக்கிறது.
ம் ப்ரொஜெக்ட். ம்
அப்போ இதே காரணமாக சொல்கிறார்கள். அங்கே இன்னொரு பிரச்சனை நாங்கள் முக்கிய மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். இந்த இல வடக்கு கிழக்கில் இந்த மீள்குடியேற்றம் சம்பந்தமான விஷயத்தில் இராணுவத்தை வெளியேற்றுறதுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்க வேண்டும்.
ம்
ஆனால் இந்த இராணுவத்தை வெளியேற்ற வெளியேற்றுறதுக்கு நாங்கள் அங்கே கோரிக்கை வச்ச போது எங்களிடம் அவர்கள் கேட்ட கேள்வி இதுதான்.
ம்
அதாவது தமிழீழ விடுதலை புலிகள் இலங்கையில் அழிக்கப்பட்டு விட்டார்கள்.
ம்
ஆனால் இந்த தமிழீழ விடுதலை புலிகள் மிக வெற்றிகரமாக இவ்வளவு தூரம் வர்றதுக்கு காரணகர்த்தாவாக இருந்த சர்வதேச கட்டமைப்பு இன்னும் இருக்கு.
இருக்கும்.
இந்த சர்வதேச கட்டமைப்பு இருக்கும் மட்டும் எங்களுக்கு ஆபத்து.
இராணுவ பிரச்சனை தேவையா?
எனவே நிச்சயமாக அது அது சர்வதேச கட்டமைப்பு ரெண்டு பிரிவாக இருக்குது. ஒன்று இந்த நிதியை வைத்து கொண்டு ஒன்று இருக்கு, இன்னொன்று அரசியல் ரீதியாக நாடு கடந்த தமிழ் கொண்டு இயங்கிக் கொண்டு இருக்கு.
ம். ம்.
இப்போ இந்த இரண்டு குழுக்களும் இன்றைக்கு ஒரு பெரிய தடைக்கல்லாக இருக்கிறது.
ம்.
இந்த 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 ஆக்களை விடுதலை செய்கிறது, மற்றது இந்த மீள்குடியேற்றம்.
ம். ம்.
இது அவர்களுக்கு ஒரு சாட்டு. உண்மையிலே இலங்கை அரசாங்கம் இந்த இவ்வளவு பேரும் வெளியில விட்டுடலாம், ஆனால் அவர்களுக்கு ஒரு பிடிமானம் வேணும்.
ம். ம்.
இவர்கள் உண்மையிலே இதில் யார் இலங்கை அரசாங்கம் அது ஐம்பது விதமான பொறுப்பு இருக்கும் என்று சொன்னால், அது நான் நினைக்கிறேன் இந்த ஐம்பது விதமான இன்னொரு பொறுப்பு இந்த புலம்பெயர் சமூகத்திட்ட இருக்கு.
புலம்பெயர்.
அதாவது குறிப்பாக இந்த அரசியல் ரீதியாகவும் ஆயுத ரீதியாகவும் தொடர்ந்தும் தமிழீழம் நாடு பிரிய வேணும், ஆயுத போராட்டம் தொடரும், தலைவர் திரும்பி வருவார் என்று சொல்கிறவர்கள் அவர்கள் தங்களுடைய பேச்சுக்களை இலங்கையில் ஏற்கனவே ரெண்டு தேர்தலில் அவர்கள் அந்த நாட்டுக்குள்ளே இருக்க போறோம்னு சொன்னா பிறகு இவர்கள் தங்களுடைய அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும்.
ம். ம். ம்.
இவர்கள் இலங்கை அரசாங்கத்துடன் ஒரு ஒரு பேச்சுவார்த்தைக்கு போக வேணும். இவர்கள் சொல்ல வேணும், இல்லை நாங்கள் ஆயுத போராட்டத்தை கைவிட்டு விட்டுட்டோம், தமிழீழம்ன்றது சரி வர எங்களுக்கு தெரியும் ஏன்னு சொன்னால் அங்கு நிச்சயமாக அதை அங்கே சுத்தவர்கள் இந்தியாவோ அல்லது வேறு நாடுகளோ ஈவன் மேற்கு நாடுகள் கூட ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை.
ம்.
எனவே இலங்கையில் அது உச்ச தீர்வான அவற்றை கொடுக்கறதுக்கு நீங்கள் செய்கிறதுக்கு நாங்கள் எம்மாலான பங்குகளை செய்கிறோம் என்று இவர்கள் சொல்ல வேண்டும்.
ம். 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 அந்த முடிவுக்கு வர வேணும்.
முடிவுக்கு வந்தால் இலங்கை அரசாங்கத்தின் மீது மிக மோசமான அழுத்தத்தை தெரிவித்து உடனடியாக இருபத்தி நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்திலேயே செய்யக்கூடியதாக செய்யக்கூட முடியும்.
ம்.
ஆனால்
அதை நீங்கள் சொன்னதோடு சேர்த்தால் இந்த ரெண்டு ப்ரொஜெக்ட் இருக்குது, ஒன்று பலாலிலேயும் ஒன்று சம்பூர்லேயும். இந்தியாவுக்கும் ஒரு வகையில் பங்கு இருக்குது, நாங்கள் திரும்ப குடியேற முடியாமல் இருக்கிறதுக்கு.
பங்கு இருக்கிறது. யா ம்
அந்த விஷயம் எப்போவுமே அமைதியாகத்தான் கதைக்கப்படுது, அது பற்றி வெளிப்படையாக கதைக்கப்படலை.
ம்
நான் நினைக்கல இதுவரை காலம் மீடியாக்கள் அந்த ரெண்டு ப்ரொஜெக்டுகளும் காரணமும் ஒரு காரணம் என்பதை இப்போ தான் நாங்கள் கதைக்கிறோம் வெளியில். அப்போ நீங்கள் தொடர்ந்து சொல்லுங்க. அப்போ தம் நம்ம சம்பந்தரும் இவரும் இந்த இப்படி இந்த நிலைமைகள் இருக்கைகளை போகிறது ஒரு அரசியல் ஒரு அணுகுமுறை ஒன்றை ஏற்படுத்துறதுக்காக தான் போகிறார்கள்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
சில வேளை அது கட்சிக்குள்ள முரண்பாடுகளை வளர்த்தாலும் தமிழர்களுக்கு எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அரசியல் தீர்வை நோக்கி ஒரு நகர்த்தலுக்கு அது தேவையாக இருக்கிறது.
நிச்சயமாக. ஏன் கா இன்னொரு பிரச்சனை சொல்கிறோம். அதாவது வந்து இந்த ஆயுத போராட்ட காலங்களில் குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் எடுத்த எவ்வளவோ முடிவுகள் இன்றைக்கு தமிழ் பேசும் சமூகத்தை இன்றைக்கு எங்கேயோ கொண்டு விட்டுருக்கு.
ம். ஓ. ஓ. ஓ.
அதாவது மிகவும் ஒரு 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 பலமான ஒரு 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 அரசியலை வச்சிருந்த தமிழ் பேசும் சமூகம் இன்றைக்கு மிகவும் ஒரு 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 பலகீனமான ஒரு தன அரசியல் தலைமைகளை தலைமைகளை இழந்த ஒரு இதாக நிற்கிது.
பலகீனமான ஒரு அரசியல் வேக்யூம் ஒன்று உருவாக்கி இருக்குது. எஸ்.
அந்த முடிவுகளை பற்றி யாரும் விமர்சிக்கிறதுக்கோ அல்லது அதுகளை பற்றி கதைக்கிறதுக்கோ தயாராக இல்லை.
உதாரணமாக உதாரணமாக தலைவர் அமுதலிங்கத்தின் கொலை, நீலன் திருச்செல்வத்தின் கொலை, இன்னும் நாங்கள் எடுத்துக்கொண்டே போகலாம்.
எடுத்துக்கிட்டு அப்ப இது அப்ப இப்படியான வரலாற்று தவறுகளை விட்டதை பற்றி கதைக்காமல் இன்றைக்கு ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்கிறார்கள்னு சொன்னால் நான் இது இதால என்ன என்ன நட்டம் வந்தாண்டு எனக்கு கண்டா விளங்கல.
ம்.
இது இது ஒரு இது ஒரு உணர்வு சம்பந்தமான விஷயமே ஒழிய இது அந்த இந்த அந்த உணர்வு சம்பந்தமான விஷயத்தில் அவர்கள் அப்படி முடிவெடுத்திருக்கிறார்கள்.
ம்.
அது ஒரு சமிக்கையாக தான் எடுத்திருக்கிறார்கள். அதாவது வந்து இலங்கை அரசாங்கம் சொல்லுது, நாங்கள் இந்த சுதந்திர தினத்தை ரீகன்சிலியேஷன், அதாவது இனங்களுக்கு இடையிலான உறவை வளர்க்கறதுக்காக செய்கிறோம் வண்டேக்கில் சம்பந்தரும் வெறும் போறார்கள்.
ம்.
இது என்ன தவறுன்னு எனக்கு கண்டா தெரியல.
நான் நினைக்கிறேன் நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்வோம். இதில் நாங்கள் எப்படி முடிக்கிறோம்னு சொன்னால், சுதந்திர தின விழாவில் சம்பந்தர் ஐயாவும் சுமந்திரனும் பங்கு பெற்றினது இலங்கையில் தமிழ் மக்களின் அரசியல் நகர்வை நோக்கி, அரசியல் தீர்வை நோக்கிய ஒரு பயணத்துக்காக ஒரு அடிக்கல்லாக, ஒரு ஆரம்ப புள்ளியாக அவர்கள் ஒரு ஐக்கிய இலங்கைக்குள்ள தீர்வை நோக்கி அவர்களுடைய நடக்க இருக்குது. அதன் காரணமாக தான் அவர்கள் அதில் பங்கு பெற்றிருக்கார்கள் என்று நாங்கள் கருதுகிறோம் என்று முடிக்கலாம்.
நிச்சயமாக.
நன்றி, நன்றி வாசுதேவன்.
நன்றி, வணக்கம்.